HMPV virus. இந்த வைரஸ் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப இப்போ வைரலாக பேசப்பட்டுருக்கு. கொரோனாவோட இதை கம்பேர் பண்ணுறாங்க. லாக்டவுன் போடுவாங்களா, ஸ்கூல் காலேஜஸ்க்கெலாம் லீவ் விடுவாங்களா, சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வருமா, நிறைய பேர் அஃபெக்ட் ஆவாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்குது. அந்த அளவுக்குலாம் நம்ம பயப்பட வேண்டாம். இது நார்மலான ஒரு ஃபீவர் தான், வைரல் இன்ஃபெக்ஷனால் ஏற்படுற ஒரு ஃபீவர் தான். இதை வந்து ரொம்ப நம்ம பயந்து எதிர்கொள்கிறதுக்கு பதிலாக இது நார்மல் தான் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்தாலே எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை நினச்சி யாரும் ரொம்ப பெரிய அளவில் பயப்பட வேண்டாம். ஆனால் குழந்தைங்களும் பெரியவங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வைரஸ் வந்து சைனால இருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு பேசப்பட்டு வருது. சைனாலேருந்து வரனால தான் ஒரு வேளை கொரோனா மாதிரி பெரிய வகையான வைரஸாக இருக்குமோ நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம் ஏற்படுத்துச்சு. 2001லயே இந்த வைரஸ் வந்திருக்கு. அதனால இது ஒரு நார்மலான ஃபீவர் தான். இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். இதோட சிம்டம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னா தலைவலி, காய்ச்சல், தொண்டை கரகரப்பு, அதுக்கப்புறம் த்ரோட் பெயின், அப்புறம் வந்து அங்கங்கே தடிச்சு தடிமனாக ஆகுறது, அதுக்கப்புறம் நார்மலான கோல்டு, காஃப் அண்ட் ஃபீவர் எல்லாமே இதோட சிம்டம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ஹெவியாக இருந்துச்சுன்னா நீங்களே மெடிக்கல் போய் டேப்லெட் எடுக்காமல் டாக்டர் கிட்ட போய் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதனால யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம். தமிழ்நாட்டிலையும் இது வந்து என்டர் ஆயிருக்கு. சேலமில் அண்ட் then சென்னையில் குழந்தைங்களுக்கு வந்து இது அஃபெக்ட் ஆயிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த குழந்தையும் இப்போ சேஃபாக தான் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேரண்ட்டையும் வந்து செக் பண்ணி பார்த்ததுல அவங்க வெளிநாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ எங்கேயுமே போகலை, இங்கே உள்ளதான் இருக்காங்க. ஆனாலும் இந்த வைரஸ் வந்து என்டர் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் வந்து கர்நாடகாலையும் பெங்களூர்லேயும் ஒரு 3 month baby கேர்ளுக்கும் 8 month baby பாய்க்கும் இந்த வைரஸ் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ சேஃபாக தான் இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு வைரஸ் ஃபீவர் வந்தால் தான் சேஃப்டியாக இருக்கணும், கொரோனா வந்தால் தான் நம்ம மாஸ்க் போட்டு வெளியே போகணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம சேஃப்டி நம்ம கையில் தான் இருக்குது. வைரல் ஃபீவர் ஸ்ப்ரெட் ஆகுதோ இல்லையோ, பொது இடத்துக்கு போகிறப்போ, கூட்டமாக அதிகமாக இருக்கிற பிளேஸ்க்கு போகிறப்போ மாஸ்க் போட்டு போகிறது நம்ம எல்லாருடைய கடமை. எப்பயுமே நம்ம ஹேண்ட்கீயை கையில் வந்து கேரி பண்ணிக்கணும். நம்ம ஸ்னீஸ் பண்ணுறப்போ வந்து நம்ம நோஸையும் மவுத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்னீஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து வைரஸ்னாவே ஒரு ஸ்ப்ரெட்டிங்கான ஒரு இதுதான். இந்த ஃபீவர் வந்து நம்ம ஸ்னீஸ் பண்ணுறதாலேயோ இல்லை வந்து ஏர் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகுற ஒரு வைரல் ஃபீவர்னு சொல்லியிருக்காங்க. அதனால எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளோட சேஃப்டி தான் நமக்கு முக்கியம். அதனால ரொம்ப வந்து அதிகமாக கூட்டம் இருக்கிற இடத்துல கை குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெரியவங்க வயசானவங்களும் அந்த இடத்துல போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணுங்கள். கடையில் ரோட் சைட் ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு குக்குடு ஃபுட் வீட்டிலேயே சாப்பிடுங்க. இந்த மாதிரி இருந்தாலே நம்ம வந்து இந்த ஃபீவருன்னு இல்லை, எந்த ஃபீவர் வந்தாலுமே வந்து நம்ம சமாளிச்சிடலாம். இதை நினச்சி நம்ம பெரிய லெவலில் வந்து பயப்பட வேண்டாம். கொரோனா மாதிரி இருக்குமோ, லாக்டவுன் போடுவாங்களோ, இல்லை வந்து ஸ்கூல் காலேஜஸ்லாம் லீவ் விடுவாங்களோ, இல்லை நிறைய உயிருக்கு ஆபத்தோன்னெலாம் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு வேண்டாம். இது நார்மலான ஒரு ஃபீவர் தான், இது தானாகவே சரியாயிரும். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து அறிகுறிகள் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டேப்லெட் எடுத்து ஹெல்த்தை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. Thank you.